வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நாம Lenskart பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சோ இந்த உரையாடல்ல லென்ஸ்கார்டோட பிசினஸ் மாடல், அவங்க வெற்றிக்கு என்ன காரணம், எதிர்காலம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல இந்த ஐவேர் மார்க்கெட் ஏன் இவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு வருது?
இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முக்கியமா ஏஜிங் பாப்புலேஷன், அதாவது வயசானவங்க எண்ணிக்கை அதிகமாகிறது.
அப்புறம் வாழ்க்கை முறை மாற்றங்கள், ஸ்கிரீன் டைம் ஜாஸ்தியாகிறது, தூக்கம் கம்மியாகிறது, மாசுபாடு, இதெல்லாம் கூட காரணமா?
நிச்சயமா. இதனால பார்வை குறைபாடு அதிகமாயிட்டே வருது. இந்தியால இன்னும் பெனட்ரேஷன் ரொம்ப கம்மி.
ஆமா, தேவை இருக்கிறவங்கள சுமார் 35% பேர் தான் கண்ணாடி போடுறாங்கன்னு சொல்றாங்க.
Lenskart நிறுவனம் ஒரு கணிப்பு சொல்லியிருக்காங்க. அடுத்த 5 வருஷத்துல இன்னும் ஒரு 166 மில்லியன் இந்தியர்களுக்கு கண்ணாடி தேவைப்படுமா.
ஓ, 166 மில்லியன்.
ஆமா. அப்போ பெனட்ரேஷன் 35% இருந்து 41% உயரும்னு எதிர்பார்க்கறாங்க. இது Lenskart மாதிரி நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு.
இது வெறும் ஹெல்த் தேவை மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் விஷயமாவும் மாறிடுச்சு.
கரெக்ட். மக்கள் ஃபேஷனுக்காக கூட பல கண்ணாடிகள் வாங்குறாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். 2010ல 2 வருஷத்துக்கு சராசரியா 0.7 கண்ணாடி தான் வாங்குவாங்க.
ஓஹோ.
ஆனா இப்போ அது 1.8 ஆயிருக்கு. பாருங்க எவ்ளோ மாற்றம்.
பெரிய மாற்றம்தான். சரி, இது பல நூறு வருஷம் பழமையான தொழில். இதுல Lenskart எப்படி ஒரு டிஸ்ரப்டரா ஆனாங்க? என்ன அவங்களோட அணுகுமுறை?
ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, அவங்களோட சப்ளை செயின்ல பெரும் பகுதியா அவங்களே கண்ட்ரோல் பண்றது, அதாவது வெர்டிக்கல் இன்டகிரேஷன்.
சரி, வெர்டிக்கல் இன்டகிரேஷன்.
இன்னொன்னு, டெக்னாலஜிய அவங்களோட எல்லா ப்ராசஸஸ்லயும் நல்லா பயன்படுத்திக்கிட்டது.
ஓகே, முதல்ல இந்த வெர்டிக்கல் இன்டகிரேஷன் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி வேலை செய்யுது?
இதுதான் அவங்களோட ஆட்டத்தையே மாத்தின விஷயம். முன்னாடி எல்லாம் நிறைய மிடில்மென் இருப்பாங்க. மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து ஹோல்சேலர், அப்புறம் ரீட்டைலர்னு.
ஆமா, அதனால விலை ஏறிட்டே போகும்.
ஆமா, டெலிவரியும் லேட் ஆகும். Lenskart என்ன பண்ணாங்கன்னா, ராஜஸ்தான்ல பிவாடி, ஹரியானால குருகிராம்ல ரெண்டு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அவங்களே தயாரிக்கிறாங்களா?
ஆமா, டிசைன்ல இருந்து டெலிவரி வரைக்கும் எல்லாம் அவங்க கண்ட்ரோல் தான். இதனால செலவு வந்து 35-40% வரைக்கும் குறைஞ்சிடுது.
அடங்கப்பா.
அப்புறம் முன்னாடி 5-7 நாள் ஆகுற டெலிவரி இப்ப 40 முக்கிய நகரங்கள்ல சேம் டே டெலிவரி பண்றாங்க.
ஒரே நாள்லயா?
ஆமா. இதனால அவங்களோட மார்ஜின், அதாவது லாப வரம்பு, கிட்டத்தட்ட 70% வருது.
70% மார்ஜின், இது உண்மையிலே பிரம்மாண்டமா இருக்கு. இதனால தான் உங்களால டெக்னாலஜில முதலீடு செய்ய முடியுது போல.
நிச்சயமா, அந்த மார்ஜின் தான் அவங்களுக்கு பெரிய பலம்.
சரி, அடுத்தது தொழில்நுட்பத்தோட பங்கு. டெக்னாலஜி எப்படி உதவுது?
ரிமோட் ஆப்டோமெட்ரியை பத்தி சொன்னீங்க.
ஆமா, இது ஒரு சூப்பர் ஐடியா. இப்போ சின்ன ஊர்கள்லாம் நல்ல பயிற்சி பெற்ற ஆப்டோமெட்ரிஸ்ட் கிடைக்கிறது கஷ்டம்.
ஆமா, அது ஒரு பெரிய சவால்.
Lenskart என்ன பண்றாங்கன்னா, குருகிராம் இல்ல கொல்கத்தால இருக்கிற அவங்களோட ட்ரெயின்ட் ஆப்டோமெட்ரிஸ்ட் அங்கிருந்தே சின்ன ஊர்கள்ல இருக்கிற கடையில உள்ள கருவிகளை இயக்கி ஐ டெஸ்ட்ஸ் பண்றாங்க.
ஓ, ரிமோட்டா கண் பரிசோதனையா?
ஆமா, போன ஃபினான்ஷியல் இயர், அதாவது FY25ல மட்டும் 13 மில்லியனுக்கும் அதிகமான பரிசோதனைகளை இப்படி செஞ்சிருக்காங்க. இது அவங்க ரீச்ச பயங்கரமா அதிகமாக்கியிருக்கு.
ஆம்னி சேனல் ரீட்டைல் அல்லது ஃபிஜிட்டல் மாதிரி சொன்னீங்களே, அது என்ன?
அது ஆன்லைன் அனுபவத்தையும் ஆஃப்லைன் ஸ்டோர் அனுபவத்தையும் ஒன்னா இணைக்கிறது. சீம்லெஸ்ஸா இருக்கணும்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நீங்க ஆன்லைன்ல ஒரு கண்ணாடி பாக்குறீங்கன்னா, பக்கத்துல இருக்கிற கடையில அது ஸ்டாக் இருக்கான்னு பார்க்கலாம். இல்ல கடையில போய் ட்ரை பண்ணிட்டு அப்புறம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம்.
ஓ.
உங்க பிரிஸ்கிரிப்ஷன் டீடைல்ஸ், நீங்க முன்னாடி என்ன வாங்குனீங்கன்ற பர்ச்சேஸ் ஹிஸ்டரி, இதெல்லாம் ஆன்லைன்லயும் கிடைக்கும். நீங்க கடைக்கு போனாலும் உங்களுக்கு தெரியும். இன்வென்ட்ரி எல்லா இடத்துலயும் சிங்க் ஆகும்.
அப்போ கடைகள் வெறும் ஷோரூம் மாதிரி இல்லாம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர், ஒரு கன்சல்டேஷன் ஹப் மாதிரி செயல்படுது, அப்படிதானே?
கரெக்டா சொன்னீங்க. இது கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ நல்லா மேம்படுத்துது.
சரி, இது எல்லாம் நல்லா இருக்கு. நிறுவனத்தோட ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்கு? வருவாய், ரெவென்யூ பத்தி சொல்லுங்க.
ரெவென்யூ நல்லா வளர்ந்திருக்கு. போன FY25ல 6,600 கோடிக்கு மேல பண்ணிருக்காங்க.
6,600 கோடி. ஆனா growth rate கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க. முந்தி 43% இருந்த வளர்ச்சி இப்ப 22.5% தானா?
ஆமா, growth rate கொஞ்சம் மாடரேட் ஆயிருக்கு. இது நிறுவனம் கொஞ்சம் மெச்சூர் ஆகுறத காட்டுது. ஆனா முக்கியமா பார்க்க வேண்டியது ப்ராஃபிட்டபிலிட்டி.
சரி, லாபம் எப்படி இருக்கு?
அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கு. கிராஸ் மார்ஜின் 67.9%ஆ உயர்ந்திருக்கு. EBIT margin, அதாவது செயல்பாட்டு லாபம் காட்டுறது, அது 14.6% தாண்டி இருக்கு. ரொம்ப முக்கியமா போன FY25ல முதல் தடவையா நிகர லாபம், அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ், PAT காட்டியிருக்காங்க.
ஓ, லாபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? எவ்வளோ?
ஆமா, சுமார் 297 கோடி PAT. இத PAT மார்ஜினா பார்த்தா ஒரு 4-5% வரும்.
4-5% PAT margin. இது ஸ்பெஷாலிட்டி ரீட்டைல் துறைக்கு நல்ல அளவா?
ஆமா, இது ஒரு நிலையான ஆரோக்கியமான அளவுன்னே சொல்லலாம். இது ஒரு நல்ல அறிகுறி.
அவங்களோட விரிவாக்க திட்டங்கள் என்ன?
ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு, சர்வதேச விரிவாக்கம். UAE, Singapore, Japan மாதிரி நாடுகள்ல கவனம் செலுத்துறாங்க.
வெளிநாடுகள்லையா? அங்க மார்ஜின் இன்னும் அதிகமா?
ஆமா, அங்க மார்ஜின் இந்தியாவை விட ஜாஸ்தி. கிட்டத்தட்ட 74% வரைக்கும் இருக்கு. ஜப்பான்ல ஓண்டேஸ்னு ஒரு பிராண்ட வேற வாங்கிட்டாங்க.
ஓ, ஓண்டேஸ் அவங்களுடையதா இப்போ? சரி, இன்னொன்னு?
இன்னொன்னு, இந்தியால முன்னாடி பிரான்ச்சைசி மாடல் அதிகமா இருந்துச்சு. இப்போ அதை குறைச்சிட்டு கம்பெனி ஓன்டு ஸ்டோர்ஸ், அதாவது நிறுவனமே நடத்துற கடைகளை அதிகமாக்குறாங்க.
கம்பெனி ஓன்டு ஸ்டோர்ஸா? அப்போ செலவு அதிகமாகுமே. பிரான்ச்சைசி மாடல் தானே வேகமா வளர உதவும்.
நீங்க சொல்றது கரெக்ட். ஆபரேட்டிங் காஸ்ட்ஸ் அதிகமாகும். ஆனா இது மூலமா பிராண்ட் கன்சிஸ்டன்சி, கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் இதுலெல்லாம் முழு கட்டுப்பாடு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
சரி, அப்போ லென்ஸ்கார்ட்டோட நீண்டகால போட்டித்திறன், அவங்களோட மோட் எதுல இருக்கு?
அது வந்து இந்த எல்லா விஷயங்களோட கலவை தான். வெர்டிக்கல் இன்டகிரேஷன், டெக்னாலஜியை சரியா பயன்படுத்துறது, AI, omni channel, customer focus, அப்புறம் அவங்களோட பெரிய ஸ்கேல்.
இந்த காம்பினேஷனை மத்தவங்களால சுலபமா காப்பி பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, தனித்தனியா சில விஷயத்த பண்ணலாம். ஆனா இது எல்லாத்தையும் இந்த அளவுல ஒருங்கிணைச்சு பண்றது கஷ்டம். இதுதான் அவங்களோட உண்மையான பலம்.
இப்போ ஒரு சில்லறை முதலீட்டாளரா நீங்க இந்த ஐபிஓவை பாக்குறீங்கன்னு வச்சுக்குவோம். இந்த லாபத்தை எப்படி அணுகணும்? ஏன்னா பல வருஷம் நஷ்டத்துல இருந்து இப்பதான் வந்திருக்காங்க.
அது ரொம்ப முக்கியமான பார்வை. லாபத்துக்கு திரும்பினது நல்ல விஷயம்தான். பிசினஸ் மாடல் வேலை செய்யுதுன்னு காட்டுது. இபிடிஏ நல்லா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த லாபம் ரொம்ப ரொம்ப சமீபத்தியது. FY25ல மட்டும்தான் பாசிட்டிவ்.
ஆமா.
பிஏடி மார்ஜின் இன்னும் 4-5% தான் இருக்கு. சோ எதிர்காலத்துல அவங்க செலவை எப்படி கட்டுப்படுத்துறாங்க, விரிவாக்கம் செய்யும்போது இந்த லாபத்தை தக்க வைக்க முடியுமான்னு பார்க்கணும். அதனால இந்த சமீபத்திய லாபத்தை மட்டும் பார்த்துட்டு உடனே குதிக்காம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சரி.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. Lenskart இன்னும் மெச்சூர் ஆக ஆக இவங்கள மாதிரியே மத்த போட்டியாளர்கள் வரும்போது இவங்க எப்படி தங்களோட போட்டித்தன்மையையும் வளர்ச்சியையும் தக்க வச்சுக்குவாங்க?
முக்கியமா இந்த கம்பெனி ஓன்டு ஸ்டோர்ஸ் இன்டர்நேஷனல் எக்ஸ்பான்ஷன்னால செலவுகள் அதிகரிக்குமே, அதை எப்படி சமாளிப்பாங்க?
ஆமா, இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
நாம் மீண்டும் மற்றும் ஒரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.